Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். சுப்ரீம் கோர்ட்ல உலகநாயகன் Kamalhaasan க்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி கிடைச்சிருக்கு. இது வந்து நியாயத்துக்கு கிடைத்த வெற்றி அப்படின்னு நம்ம பெருமையா சொல்லிக்கலாம். உலகநாயகன் Kamalhaasan உடைய நேர்மை, தைரியம், துணிச்சல், விடாமுயற்சிக்கு கிடைத்த வெற்றின்னு சொல்லலாம். கோர்ட்ல பிரமாதமான தீர்ப்பு சொல்லியிருக்காங்க. அதுல அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா 24 ஹவர்ஸ் டைம் கொடுத்திருக்காங்க. ஜஸ்டிஸ் மன்மோகன் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஒரு டிபேட் வரட்டும், ஒருத்தர் கருத்து சொல்லட்டும், அந்த ஒருத்தர் கருத்து சொல்றதுனாலே அது வந்து காஸ்பல் ட்ரூத் கிடையாது. இங்க வந்து ஒரு டிபேட் நடக்கட்டும். நாங்க வந்து இந்த படத்தை பார்க்க எல்லாரும் வாங்கன்னு நாங்க ஆர்டர் சொல்லல, ஆனா படத்தை ரிலீஸ் பண்ணணும். அதே மாதிரி அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, Justice Bhuyan said High Court had no business on earlier occasion to ask Mr. Haasan to apologize for his statement. இது வந்து கட்ட பஞ்சாயத்து, நீங்க மன்னிப்பு அவர் கேட்க சொல்ல வேண்டிய தேவையே இல்லை. அதுக்கப்புறம் இந்த கேஸ்ல ஏதாவது தவறு நடந்தால் நாங்க இன்டர்வியூ ஆவோம். எப்படி இன்டர்வியூ ஆவோம்னா என்ன ரைட்ஸ் இருக்குன்னு கேட்டீங்கன்னா, custodian of the rule of the law but also guardian of the fundamental rights. அடிப்படை உரிமைகளுக்கும் அடிப்படை சட்ட பாதுகாப்புக்கும் நாங்க தான் கஸ்டோடியன், நாங்க தான் பாதுகாவலருங்கிற அடிப்படையில சுப்ரீம் கோர்ட்ல இதை தலையிடும். அப்புறம் இன்னொரு ஒரு மிக முக்கியமான வழக்க ரெஃபரன்ஸ் சொல்லியிருக்காங்க. இது படம் கூட இல்ல, ஒரு நாடகம், மீ நாத்துராம் கோட்ஸே போல்தே, 1990ல வெளிவந்த நாடகம். There were critical references in it about none other than father of the nation. The Maharashtra government banned it. The Bombay High Court set aside the ban to safeguard the right to have a different view. அதாவது மகாத்மா காந்தி அவர்களை பத்திய ஒரு நாடகம், ஒரு மராத்தி நாடகத்துல கருத்து இருந்தது. மகாராஷ்டிரா கவர்மெண்ட் வந்து அதை பேன் பண்ணாங்க. ஆனா மகாராஷ்டிரா ஹைகோர்ட் வந்து அந்த பேனை வந்து நீக்கி அவங்களுடைய வியூ பாயிண்ட சொல்ல அனுமதி கொடுங்க, பேன் பண்ணக்கூடாதுன்னு ஒரு நாடகத்துக்கே சொன்னாங்க. அப்ப நீங்க படத்துக்கு அதை அனுமதிக்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப அழகான தீர்ப்பு. Intention of the man is important. Kamalhaasan உடைய நோக்கம், அவர் வந்து நம்ம ரெண்டு பேரும் ஒண்ணு, நம்ம ரெண்டு பேரும் அண்ணன் தம்பின்னு தான் சொன்னாரு. இந்த பேன் பண்ணதுக்கு அப்புறம் அவருடைய படம் ரிலீஸ் ஆகாதக்கு பிறகு அவர் வந்து சிவராஜ்குமாரோட ஒரு படத்தை தன்னுடைய இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியில ப்ரொமோட் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் 40 இயர்ஸ் ஆஃப் சிவராஜ்குமாருக்கு வீடியோ போட்டு வாழ்த்திருக்காரு. இந்த தடையோ இந்த இதனால வரக்கூடிய பண இழப்போ அவருக்கு பிரச்சனை இல்லை. அவர் பக்கம் நியாயம் இருக்குங்கிறத ப்ரூவ் பண்ணணும் தான். ஈவன் இப்ப இந்த படத்தை வந்து மக்களே பார்க்கலைன்னா கூட அவருக்கு என்னன்னா என் பக்கம் நியாயம் இருக்கு, அதை supreme court வந்து அந்த தீர்ப்பை நிலைநாட்டியதற்கு நம்மளுடைய நன்றி. சட்டத்தின் மீது இப்போ நமக்கு மிகுந்த மரியாதையும் நம்பிக்கையும் உள்ளது. சவுக்கு சங்கருடைய பதிவை பார்த்துட்டு ஒரு நண்பர் கேட்டிருந்தாரு, பத்மநாபன் தான் கேட்டிருந்தாருன்னு நினைக்கிறேன். இந்த படம் வந்து தியேட்டருக்காரங்கெல்லாம் பணத்தை திருப்பி கேட்கறாங்களாமே அப்படின்னு போட்டிருக்காருன்னு கேட்டிருந்தாரு. நான் சவுக்கு சங்கருடைய போஸ்ட்லேயே போய் பதில் போட்டிருக்கேன். சவுக்கு சங்கருக்கும் இது தெரியும், தெரிஞ்சேதான் அவர் போட்டிருக்காரு, வேணும்னே தான் போட்டிருக்காரு. அதாவது நோயிங் வெரி வெல் அவர் அந்த போஸ்டை போட்டிருக்காரு. அதை எப்படின்னா, ஒரு காலத்துல வந்து அவுட்ரைட் அப்படின்னு ஒரு மெத்தட் இருந்தது டிஸ்ட்ரிபியூஷன்ல. ஒரு படத்தை வந்து விநியோகஸ்தர்களை வந்து அவுட்ரைட்டா வாங்குவாங்க.
அவுட் ரைட்டா வாங்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. உதாரணமா ஒரு சென்னை செங்கல்பட்டு ஏரியான்னு இருக்கு. அதாவது தமிழ்நாடு வந்து சென்னை செங்கல்பட்டுன்னு இருக்கு, என்எஸ்சின்னு இருக்கு, திருச்சி தஞ்சாவூர்னு இருக்கு, மதுரை ராம்நாடுன்னு ஒரு பகுதி இருக்கு, கன்னியாகுமரி அந்த திருநெல்வேலி கன்னியாகுமரி அந்த மாதிரி இந்த மாதிரி நிறைய பகுதிகள் இருக்கு. ஸோ இதுல வந்து சேலம் அதுல ஒரு பகுதி. இந்த என்எஸ்சி அப்படின்னா நார்த் ஆர்காடு சவுத் ஆர்காடு. உதாரணத்துக்கு நான் நார்த் ஆர்காடு சவுத் ஆர்காடு ஏரியா, அதை கூட வேணாம், சென்னை செங்கல்பட்டே வச்சுப்போம். சென்னை செங்கல்பட்டு ஏரியா ஒரு படம், அந்த படத்தை வந்து நம்ம 10 லட்சம் ரூபா கொடுத்து வாங்குறோம்னு வச்சுக்கோங்க. ஒரு பெரிய நடிகரோட படம் அந்த ஏரியா, நான் வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன். 10 லட்சம் ரூபாய்க்கு வாங்குறோம் அப்படின்னா அந்த படம் அவுட் ரைட்டா வாங்குறோம்னா அந்த படம் என்ன லாபம், 15 லட்சம் வந்தாலும் சரி, அது 1 லட்சம் ரூபா வந்தாலும் சரி, அந்த அவுட் ரைட்டா வாங்கிட்டோம்னா நமக்கு பணத்தை திருப்பி கொடுக்க மாட்டாங்க. கம்மியா வந்துச்சுன்னா, கூட வந்தாலும் நம்ம அவங்களுக்கு திருப்பி கொடுக்க தேவையில்லை. நம்பர் 1. அப்புறம் எம்ஜின்னு ஒரு மெத்தடு, மினிமம் கேரண்டி. இப்ப நான் வந்து என்எஸ்சி ஏரியா ஒரு பெரிய நடிகர் படம் எம்ஜியில வந்து அக்ரிமெண்ட் எம்ஜியில போட்டு நான் 10 லட்சத்துக்கு வாங்குறேன். அந்த படம் 5 லட்சம் தான் வசூல் ஆகுதுன்னா மீதி 5 லட்சத்தை ரீஃபண்ட் பண்ணிடுவாங்க. இப்ப இன்னொரு மெத்தட் வந்து டிஸ்ட்ரிபியூஷன். நான் வந்து எதுவுமே பணமே கொடுக்க தேவையில்லை, என்ன வசூல் ஆகுதோ அதுல பர்சன்டேஜ். நான் தேட்டர் வச்சிருக்கேன், ப்ரொடியூசருக்கு டிஸ்ட்ரிபியூட்டருக்கு வந்து 60%, எனக்கு 40%னு பேசுறாங்க ஃபர்ஸ்ட் வீக், இல்ல 50-50ன்னு பேசுறாங்க. அது செகண்ட் வீக் தேர்ட் வீக் அப்ப அந்த பர்சன்டேஜ் மாறிக்கிட்டே இருக்கும். தேர்ட் வீக்லாம் ஓடுறப்ப தியேட்டருக்கு நல்ல பர்சன்டேஜ் கிடைக்கும். இந்த இப்ப வந்து நம்ம ரெட் ஜெயண்ட் பண்ணியிருக்கிற மெத்தட் வந்து ஃப்ரீ டிஸ்ட்ரிபியூஷன், யார்கிட்டையுமே பணம் வாங்காம ஃப்ரீ டிஸ்ட்ரிபியூஷனுக்கு தான் கொடுத்துருக்காங்க. அதாவது என்ன வசூல் வருதோ அதை அவங்க கொடுப்பாங்க, கணக்கு கொடுப்பாங்க. அந்த வசூல்ல வந்து 8%ஓ 10%ஓ கமிஷன் எடுத்துக்கிட்டு மீதியை ப்ரொடியூசருக்கு கொடுத்துருவாங்க. இப்போ ஒரு 40 கோடி கலெக்ஷன்னா 4 கோடி ரூபா 10% எடுத்துட்டு 36 கோடியை ராஜ்கமலுக்கு கொடுத்துருவாங்க. இந்த மெத்தட்ல தான், இந்த மெத்தட்ல யாருக்குமே லாஸ் கிடையாது. Kamalhaasan உக்கு மட்டும் அவர் சம்பளத்தை எடுத்துக்கல. அவர் என்ன ப்ரொடக்ஷனுக்கு போட்டாரோ அந்த பணம் வந்து அவருக்கு வந்து நெட்ஃபிளிக்ஸ், விஜய் டிவி, தியேட்ரிக்கல் கலெக்ஷன்ல வந்துருச்சு. அவரோட சம்பளத்தை மட்டும் அவர் எடுத்துக்கல. அதுதான் அவருக்கு வந்து நட்டமே தவிர வேற எந்த தியேட்டருக்காரங்களுக்கோ டிஸ்ட்ரிபியூட்டருக்கோ யாருக்குமோ நடிகர்களுக்குமோ யாருக்குமே எந்த நட்டமும் இல்லை. இதை நான் அவருக்கே தெளிவா பதில் கொடுத்துட்டேன். Red Giant is doing free distribution, they are not doing MG. அந்த those days are over, MG பண்ற காலகட்டம்லாம் போயிடுச்சு அப்படின்னு சொல்லி நான் அவருக்கு பதில் கொடுத்துருக்கேன். அதனால இது சம்பந்தமாக வருவது எல்லாமே வதந்தி தான். இதை 1% கூட நம்ப வேணாம். எந்த தேட்டருக்காரங்களும் நஷ்டமாகல அப்படிங்கிறதான். ஏன்னா ஃப்ரீ டிஸ்ட்ரிபியூஷன்ல எப்படி நஷ்டமாக முடியும்? ஒரு நண்பர் கேட்டிருந்தாரு, அவங்க படத்தை பார்த்திருக்க மாட்டாங்களா, அவங்களுக்கு தெரியாதா, செகண்ட் ஹாஃப்ல இந்த லாஜிக்லாம் இல்ல அப்படின்னு அவங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்காதா, அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது படம் கதை எழுதும் பொழுது அவங்க வந்து ஜஸ்ட் 3 மணி நேரம் மட்டும் அந்த ஸ்கிரீன் பிளே இருக்காது. அவங்க கதைப்படி அது எப்படின்னா அது ஒரு 4 மணி நேரம் 5 மணி நேரத்துக்கு எழுதி அதை வந்து 3 மணி நேரத்துக்கு குறைச்சு அப்படிதான் பண்ணியிருப்பாங்க. அதை அப்படியே எக்ஸாக்டா ஷூட் பண்ண முடியாது ப்ராக்டிக்கலா. இப்ப ஒரு 3 மணி நேரம் படம் அப்படின்னா 2.75 மணி நேரம் படம்னா அவங்க ஒரு 4 மணி நேரமாவது எடுத்திருப்பாங்க. இன்னும் நிறைய ஃபுட்டேஜ் இருக்கும். அவங்க எடிட்டர் என்ன நினைச்சிருப்பாருன்னா, இந்த விஷயம் இருந்தாலே மக்களுக்கு புரியும், இது இருந்தாலே புரியும்னு சொல்லி சில சில காட்சிகளை நீக்கிக்கிட்டே வருவாங்க. அந்த அந்த ஷேட் இது வந்து ஃபுட்டேஜ் வந்து 3 ஹவர்ஸுக்கு மேல போயிடக்கூடாது அப்படின்னு எடுக்கிறப்ப சில விஷயங்கள் நமக்கு மிக முக்கியமான காட்சிகள் வந்து அதுல கட்டாயிருக்கும், நமக்கு கன்வே ஆகாம போயிருக்கும். ரெண்டாவது வந்து ஒரு கதை எழுதுறவன் எப்படி எழுதுவான்னா, நம்ம கரெக்டா எழுதியிருக்கோம், நம்ம எடுத்ததெல்லாம் நல்லா இருக்குன்னு தான் கதை எழுதினவர் நினைச்சிருப்பாரு. அவருக்கு அதுல சில லாஜிக்லாம் இருந்தா கூட நம்ம கதைங்கிறப்ப அப்படி தோணாது. இப்போ உதாரணத்துக்கு KS Ravikumar இருக்காரு. அவர் தன்னுடைய படத்துக்கு அவர் கதை எழுதவே மாட்டாரு, மற்றவர்களை தான் கதை எழுத சொல்லுவாரு. என்ன காரணம்னா அவர் சொல்லியிருக்காருன்னா, நான் எழுதின கதை வந்து நான் எனக்கு ஜட்ஜ் பண்ண தெரியாது, நான் எல்லாமே நல்லா இருக்குன்னு தான் நினைப்பேன். இதே மற்றவர்கள் எழுதுனா இந்த இடத்துல தப்பா இருக்கு, இது லாஜிக் கரெக்டா இருக்கு, இது எங்களுக்கு புரியாது, இதை கொஞ்சம் மாத்தலாம் அப்படின்னு. இப்ப தசாவதாரம் படத்திலேயே அவருக்கு ஒரு காட்சி புரியலைன்னா KAMAL சார்ட்ட போயிடுவாராம், சார் இந்த காட்சி எனக்கு புரியல, அப்ப மக்களுக்கும் புரியாது, இதை கொஞ்சம் மாத்தி கொடுங்க, இதை கொஞ்சம் மாத்தி கொடுங்கன்னு சொல்லி எங்கெங்கெல்லாம் தேவையோ அங்கெல்லாம் மாத்திடுவாராம் KAMAL. இமீடியட்டா ரவிக்குமார் சொன்னா சரி ரவி அப்படின்னு சொல்லி மாத்தி கொடுத்துருவாராம். அந்த ஜட்ஜ்மெண்ட் வந்து இப்ப KAMAL சார் அவரே கதை எழுதுறாரு, அவரே ப்ரொடியூசர், அவரே ஸ்கிரீன் பிளே ரைட்டர், அவரே டைலாக் ரைட்டருங்கிறப்ப மணிரத்னமும் அவர் சேர்ந்து தான் பண்றாங்க. இதுல வந்து எல்லாமே KAMAL பண்ணல, மணிரத்னத்துடைய பங்கும் இருக்கு. இது மணிரத்னம் தான் முடிவு எடுத்திருக்கணும், இது வேண்டாம், இது ஒர்க் ஆகாது, இது சரியில்லைங்கிறத மணிரத்னம் முடிவு பண்ணியிருக்கணும். பட் எவ்வளவு பெரிய ஜாம்பவான்களா இருந்தாலும், ஈவன் அது ரவிக்குமாரே இருந்தா கூட அவரே சில படங்கள், இப்ப லிங்கான்னு ஒரு படம் வந்துச்சு, வேற ஒருத்தர் கதை தான், அவர் ரவிக்குமார் தான் எல்லாமே முடிவு பண்ணாரு, அந்த படம் ஃபிளாப் ஆகலையா? அது வந்து யானைக்கும் அடிசருக்கும் நம்ம தொடர்ந்து 2 தடவை சறுக்குனது தான் நமக்கு இந்தியன் 2க்கு அடுத்து THUGLIFE வந்ததுதான் வருத்தமா இருக்கு. நம்ம இதை எப்படி பார்க்கணும்னா, இது வந்து ராஜ்கமல்ல வந்து நம்ம தொடர்ந்து 2 ஹிட் கொடுத்துட்டோம். விக்ரம், அமரன், லா ஆஃப் ஆவரேஜ்னு ஒண்ணு இருக்கு, நான் அடிக்கடி சொல்லியிருக்கேன். தொடர்ந்து நம்ம ஜெயிச்சுக்கிட்டே இருக்க முடியாது, அதே மாதிரி தொடர்ந்து தோத்துக்கிட்டே இருக்க முடியாது. இது வந்து திருஷ்டி பரிகாரமா இருக்கட்டும், ராஜ்கமல் மேல எல்லாருடைய பார்வையும். அடுத்த தடவை நம்ம கண்டிப்பா ஜெயிப்போம்.